தோழர்களே, நான் சொல்லுகிறேன், உங்களது கையில் பெட்ரோலையும் தீப்பெட்டியையும் வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொல்லுகிற பொழுது நான் சொல்லுகிற பொழுது நூத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குகள் குலக்கல்வி வேண்டாம், அதை நிறுத்தி வையுங்கள், மறுபரிசீலனைக்கு ஒரு குழுவை போட்டு அவங்களுக்கு அனுப்பி வையுங்கள் அப்படிங்கிறதுக்கு ஆதரவாக நூற்றி முப்பத்தி ஒன்பது வாக்குகள் பதிவாகுது. அப்ப ராஜகோபாலாச்சாரிக்கு ஆதரவாக நூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகள் பதிவாகுது. ரெண்டு ஓட்டு வித்தியாசத்துல குலக்கல்வி திட்டத்தை நிறுத்தி வையுங்கள் அப்படிங்கிற மசோதா உள்ள நமக்கு சாதகமாக வருது. இந்த ரெண்டு ஓட்டுன்னு சொன்னோடனே உங்களாம் அப்ப ரெண்டு ஓட்டுல தப்பிச்சிட்டோம், அன்னைக்கு அதிமுக இல்லை. rajagopalachari வெளியில பிரஸுக்கு பைக் கொடுக்குற வெளியில வந்து பிரஸ் மீட் பண்றாரு. அதுல அவர் சொன்னது என்ன தெரியுங்களா? இந்த குலக்கல்வி சம்பந்தமான பிரச்சனையில திராவிட கழகத்தை சார்ந்தவர்களை காங்கிரசார்கள் அடித்தார்களோ அல்லது கலவரம் செய்தாலோ காங்கிரசார் மீது காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்காது என்கிற வெட்ட வெளியில பிரஸ் மீட்ல ஒரு பகிரங்க ஒரு வன்முறை கலவரத்திற்கு அடிகோல்கிற ஒரு ஸ்பீச்சை அன்றைய rajagopalachari பொது வெளியில கொடுக்கிறார். பெரியார் சொல்றாரு, திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்கள் எல்லோரும் தற்காப்புக்காக இனி கத்தியை வைத்துக் கொள்ளுங்கள் இடுப்பில், எவனாவது காங்கிரஸ்காரன் கிட்ட வந்தாக்கா தற்காப்புக்காக மட்டும் பயன்படுத்துங்கள். முன்னாடி இதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல நம்ம rajagopalachari அவர் கொண்டு வரும் பொழுது என்ன நடந்ததுன்னு ரெண்டு பேர்ல சொல்லிட்டு போயிட்டார். இருந்தாலும் அங்கு உள்ளே என்ன நடந்தது அப்படிங்கிறத சிறு குறிப்பு வரைஞ்சு முடிச்சிடுறேன். ஸோ அதை rajagopalachari அவர்கள் வந்து இந்த குலக்கல்வி அப்படிங்கிறத கொண்டு வராப்புல. இதே மாதிரி புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிற பேர்ல தான் அதை கொண்டு வர முயற்சி பண்றாப்புல. அதுக்கு பேர் குலக்கல்வி திட்டம்னு நம்மால் பேர் வச்சாங்கன்னாக்கா மூணு மணி நேரம் படிச்சா போதும், அதுக்கு மேலே அவங்க அப்பா என்ன வேலை செய்கிறாங்களோ அந்த வேலையை வந்து நீங்கள் ஸ்கூலில் கற்றுக்கணும் அப்படிங்கிறத. அப்போ செருப்பு தைக்கிறவங்களுடைய புள்ள படிக்கிறாங்கன்னாங்க அவங்க மூணு மணிக்கு மூணு ஹவர் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க செருப்பு தைக்கிற வேலையை அங்கே கற்றுக்கணும். பானை செய்கிறவங்க புள்ள மூணு ஹவருக்கு அப்புறம் பானை செய்கிற வேலையை கற்றுக்கணும். இதே மாதிரி தான் குலக்கல்வி திட்டம். இது நம்மளுடைய குழந்தைகளுடைய, இளைஞர்களுடைய, மாணவர்களுடைய வாழ்க்கையை பாழாக்குது அப்படின்னு சொல்லி தான் பெரியார் அதை எதிர்க்கிறார். இதுக்கப்புறம் சட்டசபைக்குள்ள ஒரு தீர்மானம் கொண்டு வர்றாங்க. அப்போ எதிர்கட்சி கம்யூனிஸ்ட், ஆளுங்கட்சி காங்கிரஸ். அப்போ எலெக்ஷன்லேயே நிற்காத, யாருக்கிட்டையுமே ஓட்டு கேட்காத rajagopalachari தான் சிஎம் ஆக ஆகிறார். ஆளுநர் மூலியமாக ஆகலாம் அப்போதைக்கு. அதனால அப்போ உள்ள ஆர் என் ரவி அவர்கள் இவரை rajagopalachari தான் சரியான பீஸு அப்படின்னு சொல்லி ராஜகோபாலாச்சாரியை சிஎம் ஆக்குறாரு. அப்போ எதிர்கட்சி கம்யூனிஸ்ட் ஐயா ராமமூர்த்தி அவர்கள் தலைமையிலான எதிர்கட்சி. அப்போ உள்ள வாக்கெடுப்பு போகுது, வாக்கெடுப்புக்கு போகுது இந்த தீர்மானம். இது இந்த குலக்கல்வி திட்டத்தை உள்ள வெளியில எல்லாம் எதிர்க்கிறாங்க, எதிர்கட்சிகளும் எதிர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு வாக்கெடுப்புக்கு போகுது. நூத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குகள் குலக்கல்வி வேண்டாம், அதை நிறுத்தி வையுங்கள், மறுபரிசீலனைக்கு ஒரு குழுவை போட்டு அவங்களுக்கு அனுப்பி வையுங்கள் அப்படிங்கிறதுக்கு ஆதரவாக நூற்றி முப்பத்தி ஒன்பது வாக்குகள் பதிவாகுது. அப்ப ராஜகோபாலாச்சாரிக்கு ஆதரவாக நூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகள் பதிவாகுது. ரெண்டு ஓட்டு வித்தியாசத்துல குலக்கல்வி திட்டத்தை நிறுத்தி வையுங்கள் அப்படிங்கிற மசோதா உள்ள நமக்கு சாதகமாக வருது. இந்த ரெண்டு ஓட்டுன்னு சொன்னோடனே உங்களாம் அப்போ ரெண்டு ஓட்டுல தப்பிச்சிட்டோம், அன்னைக்கு அதிமுக இல்லை.
இருந்திருந்துச்சுனாக்கா எப்படி இங்கே பல திட்டங்கள் பல சட்டங்கள் உள்ளே வர்றதுக்கு, இந்த விவசாய சட்டத்துலேருந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டங்கள்லேருந்து உள்ளே வர்றதுக்கு இந்த ரெண்டு ஓட்டு காரணமாக இருந்துச்சு பார்த்தீங்களா? அன்னைக்கு அதிமுக இருந்ததுன்னா அந்த ரெண்டு ஓட்டு அங்கே ஊற்றிட்டு போயிருப்பாங்க. அன்னைக்கு இல்லைங்கிறதுனால நூற்றி முப்பத்தி ஒம்பது நூற்றி முப்பத்தி ஏழு இந்த ரேஷியோவில் நம்ம பக்கம் அது நிற்கிது. இது நின்னோடனே rajagopalachari கடுப்பாகிறாரு. என்னடா அது இவ்வளோ வேலை பார்த்தோம், இவ்வளோ லாபி பார்த்தோம், இவங்களுக்கு வீட்டில் கொண்டு போய் பிரசாதம் பிரசாதம் கொடுத்து கரெக்ட் பண்ணி ஒன்றும் முடியலையே, ரெண்டு ஓட்டு அங்கிட்டு போயிட்டு அப்படிங்கிற ரொம்ப கோவத்தில் கடுப்பில் இருக்காப்புல. இதனால என்ன பண்ணுறாப்புனாக்கா வெளியில் வந்து ப்ரெஸ்ஸை சந்திக்கும் பொழுது rajagopalachari ரொம்ப பகிரங்கமாக ஒரு மிரட்டல் விடுறாப்புல. அந்த மிரட்டல் என்னன்னா, எனக்கு இதுக்கு எதிராக வெளியில் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணுறது, திண்ணை திண்ணையாக வீடு வீடாக இண்டிவிஜுவலாக ஒரு ஒருத்தையும் பிடிச்சி அங்கே பிரச்சாரம் பண்ணது திராவிடர் கழகம், பெரியார் தலைமையிலான திராவிடர் கழகம் தான் முழு மூச்சாக இறங்கி பிரச்சாரம் பண்ணுறாங்க. rajagopalachari வெளியில் ப்ரெஸ்ஸுக்கு பைக் கொடுக்குறாரு, வெளியில் வந்து ப்ரெஸ் மீட் பண்ணுறாரு. அதில் அவர் சொன்னது என்ன தெரியுங்களா? இந்த குலக்கல்வி சம்பந்தமான பிரச்சனையில் திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்கள் காங்கிரஸ் திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்களை காங்கிரசார்கள் அடித்தார்களோ அல்லது கலவரம் செய்தாலோ காங்கிரசார் மீது காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்காது என்கிற வெட்ட வெளியில பிரஸ் மீட்ல ஒரு பகிரங்க ஒரு வன்முறை கலவரத்திற்கு அடிகோல்கிற ஒரு ஸ்பீச்சை அன்றைய rajagopalachari பொது வழியில கொடுக்குறாரு. இப்போ நம்மால் சும்மா இருப்பாரா பெரியாரு? சொல்லவே தேவையில்லை அவருக்கு. இப்படி சொன்னோடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல சேலம் ஆத்தூர்ல ஒரு மாநாடு போடுறாரு பெரியார். அந்த மாநாட்டில் என்ன சொல்றாருனாக்கா, இந்த மாதிரி rajagopalachari திராவிட கழகத்தை சார்ந்தவங்க அடிங்க, காங்கிரஸ்கார் மீது காவல்துறை எந்த வழக்கும் போடாது அப்படின்னு சட்டத்தை பாதுகாக்கிற, சட்டத்தை இயற்றுகிற, அதை நடைமுறைப்படுத்துகிற இடத்துல உள்ள rajagopalachari இந்த மாதிரி ஒரு சட்ட வன்முறை அவிழ்த்து விட்டுருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த மாநாட்டு முடிவுல பெரியார் சொல்றாரு, திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்கள் எல்லோரும் தற்காப்புக்காக இனி கத்தியை வைத்துக் கொள்ளுங்கள் இடுப்பில், எவனாவது காங்கிரஸ்காரன் கிட்ட வந்தாக்கா தற்காப்புக்காக மட்டும் பயன்படுத்துங்கள் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல சேலம் ஆத்தூர்ல பெரியார் கட்டளை எழுதுறார். இது ஏன் இந்த கட்டளை எழுதுறாருனாக்கா, இதுக்கு இடையில ஒரு சம்பவம் நடந்துச்சு. சும்மா rajagopalachari பேசணும்னா மட்டும் அப்படியே பயந்து போய் திராவிட கழகத்தை சார்ந்தவங்க அப்படியே இதை போட்டாங்கனாக்கா இல்லை, இடையில ஒரு சம்பவம் நடந்துச்சு. இதை கட்டவிழ்த்து விட்டோடனே காங்கிரஸ்காரர்கள் என்ன பண்றாங்கனாக்கா, திருச்சியில உள்ள பெரியார் வீட்டுக்கு தீ வைக்க போறாங்க. மண்ணைய மண்ணெண்ணையும் தீப்பெட்டியும் எடுத்துட்டு பெரியார் வீட்டுக்கு தீ வைக்க போறாங்க. தீ வைக்கிறதுக்கு ஆள் இறங்கிட்டாங்க, உள்ள போறாங்க. அப்ப அங்க உள்ள தோழர்கள் சும்மா விடுவாங்களா? அப்ப நம்ம வேல்முருகன் நம்பர் தான் பேசணும். தயிர் சோறு திங்கிற உனக்கே அவ்வளோ இருக்குன்னா நல்லி எலும்பு கிடைக்கிற எனக்கு எப்படி இருக்கும்? பிடிச்சி நைய புடஞ்சி எனக்கா இப்போ நீ வாங்கினா ஒரு இடத்துல அந்த மண்ணெண்ணெய் மூடி கொடுத்துருவாங்க. எப்படி திறப்ப ராஜா? மல்லு கட்டி திறக்கணும்டா. அது திறக்கிற அளவுக்காவது உன் உடம்புல தெம்பு இருக்கா? அது திறக்கிறதுல ஸ்டக் ஆகி போச்சு மூடி. நம்மளே கண்டுபிடிச்சிட்டாங்க. வச்சு வெளு வெளுன்னு வெளுத்து நைய பிடிச்சி பக்கத்தில் உள்ள காவல்துறையில கொண்டு போய் ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. இந்த பாருங்க, அந்த பரதேசி போயிருங்க, இந்த பாருங்க தயிர் சோறு தின்ட்டு பாருங்க, எப்படி கண்டுபிடிச்சிங்க, அந்த பாருங்க அந்த ஊருக்கா ஓரம் ஒட்டிருக்கு பாருங்க. இந்த பழம்லாம் வந்திருக்காங்க ஒரு பத்து பேர். கேட்டாக்க பஞ்சு டைலாக் பேசுறாங்க. தின்னா தயிர் சோறு, மோதுனா தயிர் சாதம் மோதனா உயிர் சேதம்னு பஞ்சலாகி பேசுறாங்க, பிடிச்சி உள்ள வைங்கன்னு சொல்லிட்டு அடிச்சு கொண்டு போய் சேர்த்துட்டு வந்தாங்க. இதுக்கப்புறம் தான் பெரியார் சொல்றாரு, எல்லோரும் இடுப்பில் உறைவாள் வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு போடுறாரு. இது சொன்னோடனே நம்மளால rajagopalachari என்ன பண்றாரு, மறுநாள் ஒரு பிரஸ் மீட்டு, ஆம் போர் போர் வரல ஒருத்தருங்க, அதே மாதிரி வெளில வந்து இவரு போர் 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 ஆரம்பமாச்சு, என்ன போரியா, இது ஒரு தேவர் அசுரர் போர் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படிங்கிறாரு. அப்ப நம்மளெல்லாம் என்ன சொல்றாரு rajagopalachari, அசுரர் என்று rajagopalachari பிரஸ் மீட்ல இந்த நாட்டு மக்களுடைய பாதுகாப்பு உங்க கையில இருக்கு, நீங்க தான் முதலமைச்சர். அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த நாட்டு மக்களை பார்ப்பனர் அல்லாதார் மக்களை அசுரர் என்று முத முதல்ல சொல்றாரு. அதாவது பார்ப்பனர்கள்லாம் தேவரா, தேவர்னா நீங்க கம்யூனிட்டிக்குள்ள போக வேண்டாம். அப்ப என்ன நாங்கள் வன்னியர் கவுண்டர் நாடார் இவங்கெல்லாம் முத்திரையெல்லாம் நாங்கள்லாம் இதுவா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாது. இது தேவர்னாக்கா தேவர் அசுரர்னு சொல்றாரு. அப்ப பார்ப்பனர்களை தேவர்கள் என்றும் பார்ப்பனர் அல்லாதவர்களை அசுரர் என்றும் சொல்கிறார். என்னுடைய உரிமையை பாதுகாத்துக் கொள்ள, என்னுடைய கல்வியை பாதுகாத்துக் கொள்ள நான் போராட்டம் செய்தால் அதற்கு பெயர் அசுரர் என்றால், ஆம், தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் அசுரர்கள் தான். ஆமா, அசுரர்கள் தான். நீங்க அசுரர் படம் பார்த்திருப்பீங்களா? அசுரன் ஒரு படம் வெற்றிமாறன் எடுக்கும் பொழுது அதுல எண்டு டைலாக் என்ன வச்சாரு? டே சிதம்பரம், காசு இருந்தா எடுத்துக்கிடுவாங்க, நிலம் இருந்தா புடுங்கிடுவாங்க, கல்வி மட்டும்தான்டா யாரும் புடுங்க முடியாது அப்படின்னு கல்வியை முன்னிறுத்தி அந்த திரைப்படத்திற்கு அசுரன் என்று பெயர் வைத்தார். கல்வியை புடுங்கும் பொழுது நாம் கொடுக்கிற குரலுக்கு எதிராக இதே டயலாக் தான் rajagopalachari சொன்னாரு, இந்த கல்விக்காக குரல் கொடுப்பவர்கள் எல்லோரும் அசுரர்கள் அப்படின்னு பேர் வச்சார். மறுநாளே நம்மாளு விடுதலையில அதுக்கு ரிப்ளை போடுறாரு பெரியார். ஆமா, போர் துவங்கிருச்சு, ஆனா தேவர் அசுரர் போர் இல்ல, இது ஆரிய திராவிட போர் என்கிற போர் முழக்கத்தை பெரியார் அவர்கள் விடுதலையில பிரசுரிக்கிறார். ஆம், இது திராவிட ஆரிய திராவிட போர் அப்படின்னு பிரசுரிக்கிறார். இப்ப இதை பார்த்தோன்னே நம்ம கல்கி கிருஷ்ணமூர்த்தி இருக்கார் பார்த்தீங்களா, இது இந்த பொன்னியின் செல்வன்லாம் எழுதி அந்த படமா வந்து அதெல்லாம் வரலாறுங்க, அதெல்லாம் ராஜராஜ சோழனை பத்தின பயங்கரமான வரலாறுங்க. அந்த படத்துக்கு ஏன் நேஷனல் அவார்ட்லாம் கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியாது இல்லை? ஏன்னா கல்கி கிருஷ்ணமூர்த்தி யாருன்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா? கல்கி கிருஷ்ணமூர்த்தி யாருன்னு சொல்றேன். இப்போ இது வரும்பொழுது கல்கி கிருஷ்ணமூர்த்தி என்ன பண்றாரு, நாமெல்லாம் பயப்படக்கூடாது, இவாளெல்லாம் உள்ளே வந்தாக்கா நம்ம ரெண்டு ரவுண்டு தயிர் சாதத்தை உள்ளே ஏற்றிட்டு நாமெல்லாம் இவாளெல்லாம் அடிக்கணும், இவாளெல்லாம் பயந்து நம்ம ஒதுங்கக்கூடாது ஓய் அப்படின்னு அவர் ஒரு நாளுக்கு நாலு ரூம் ரூமில் உட்காந்துட்டு வழக்கம் போல் அவர் பேப்பரில் எழுதி அனுப்புறாரு. யார்? கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். இந்த கல்கி கிருஷ்ணமூர்த்தி தான் அந்த ஊவே சாமிநாத ஐயர்னு ஒருத்தர் இருக்கார் இல்லைங்களா, அவர் தமிழ் தாத்தா அப்படின்னு சொன்னது இதே பெரியாருக்கு வந்து பெண்கள் கூடி பெண்களுக்கான உரிமைகளை நீங்கள் பேசுறீங்கன்னு சொல்லி பெண்கள் கூடி பெண்கள் மாநாட்டில் பெண்களால் பெரியார் கொடுக்கப்பட்டம் தான் பெரியார் என்கிற பட்டம். ஆனால் இந்த சா இந்த தமிழ் தாத்தாங்கிற பட்டம் அப்படி கொடுக்கப்பட்ட பட்டம் அல்ல, அது பட்டமே கிடையாது முதல்ல.
இது இவரு நம்ம கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு ஒரு பத்து நாள் விகடனில் இப்போ நம்ம பிளாக் பண்ணியிருக்காங்கல்ல, விகடன் வெப்சைட்டை பிளாக் பண்ணியிருக்காங்கல்ல, ஸோ அந்த விகடனில் ஒரு பத்து நாள் கட்டுரை எழுதுறாப்புல. அதில் பத்து நாளும் ஓவே சாமிநாத ஐயருடைய பிறந்த நாள் அப்படிங்கிறதுக்காக முன்னாடி ஒரு வார்த்தையை சேர்த்துக்கிறாப்புல, தமிழ் தாத்தா ஓவே சாமிநாத ஐயர் அப்படின்னு சேர்த்துக்கிறாப்புல. ஒரு பத்து கட்டுரையில் முடிஞ்சு போச்சு. அன்னிலேருந்து ஒரு தமிழ் தாத்தா. இப்படிதான் பல பட்டங்கள் வழங்கப்பட்டிருக்கு உங்களுக்கு. இது மக்களால் கூடி கொடுக்கப்பட்ட பட்டம் அல்ல. இப்ப கல்கி கிருஷ்ணமூர்த்தி ஆமா வந்தா வரட்டும் நம்மெல்லாம் பார்த்துப்போம் அப்படிங்கிறாரு. இப்ப இது பெரிய பிரச்சனையாகுது, சட்டமன்றத்துல குளறுபடி ஆகுது. சட்டமன்றத்துல ஐயா காமராசர் அவர்கள் எழுந்து குரல் எழுப்புறாரு, யோ லூசாயா நீ, இல்ல லூசான்னு கேட்கிறேன், என்ன பேசிட்டு இருக்க நீ? மட்டும் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்துட்டு இருக்க, மக்கள்லாம் குதிச்சு போயிருக்காங்க, அவர் பெரியார் அவர் ரொம்ப கடுப்புல இருக்காரு, எல்லாம் கத்திய கையில் எடுக்க சொல்லிட்டாப்புல, மண்ணெண்ணெய் தீப்பெட்டியும் கையில இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்க, நீ என்ன பேசிட்டு இருக்க, நீ லூசா நீன்னு கேட்கிறாப்புல. யாரு? காமராசர் வந்து கேட்கிறாப்புல. ஒழுங்கு மரியாதையா இந்த குலக்கல்வி திட்டத்தை நீ வாபஸ் வாங்குற. காமராசர் அவர்கள் கண்டிக்கிறார். ஐயா ஓமந்தூரார் அவர்களும் கண்டிக்கிறார். யோ ஏற்கனவே இருந்த கல்வியை மேம்படுத்துவதற்காக தானே என்கிட்ட சொன்னேன், அப்படிதானே மண்டைகள் உள்ள உட்கார வச்சு, இது என்ன நீ பண்ற குலக்கல்வி திட்டம், அது இன்னும் செருப்பு தைக்கிறவங்கள செருப்பு தான் தைக்கணுங்கிற, பானை செய்கிறவங்க புள்ள பானை தான் செய்யணுங்கிற, என்ன அதெல்லாம் என்ன நீ ஒன்று சொன்னது ஒன்றா இருக்கு, செய்யறது ஒன்றா இருக்கு. அதனால rajagopalachari நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை வாபஸ் வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட குளறுபடிகளாகுது, எல்லோரும் எதிர்த்து பேசுகிறாங்க. இப்போ டாக்டர் வரதராஜர் அவர்கள் என்ன பண்ணுறாருனாக்கா, அவர் நேருவுக்கு ஒரு கடிதம் போடுறாரு. ஐயா இந்த மாதிரி லூஸ் தனமாக பண்ணிட்டு இருக்காப்புல, இப்படியே போனாக்கா ரொம்ப சிக்கலாயிடும், அதனால இந்த பீஸை நீங்கள் குலக்கல்வி திட்டத்தை மட்டும் வாபஸ் வாங்கினா பத்தாது, இப்போ இருக்கிற அர்ஜிக்கு நீங்கள் அந்த பீஸையும் சேர்த்து வாபஸ் வாங்கணும், அதை சிஎம் வச்சாக்கா அது வேலைக்கு ஆகாது, அது அவருக்கு மட்டும் இழப்பு இல்லை, ஆட்சிக்கு மட்டும் இழப்பு இல்லை, கட்சிக்கே இழப்பு அப்படிங்கிறத அன்றே கணித்து டாக்டர் வரதராஜர் அவர்கள் நேருவுக்கு ஒரு கடிதம் போடுறார். நேரு மேலே நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த இந்தியாவினுடைய அடித்தளம்ல நேருவுடைய பங்கு மிக முக்கியமான பங்கு. ஆனால் சில இடங்களில் நிறைய குளறுபடிகள் பண்ணுவார். அப்படியாப்பட்ட நேருவுக்கு இடஒதுக்கீடு பற்றின புரிதல் கிடையாது. இது சேகுவரா எழுதுறாப்புல டிஸ்கவரி ஆஃப் இந்தியாங்கிற புக்கை நேரு எழுதியிருக்காரு. அந்த புக்கை படிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு பெரிய அரசியல் புரிதல் வந்துச்சுன்னு சேகுவரா சொல்றாப்புல, நேருவை கோட் பண்றாப்புல. அப்படியாப்பட்ட நேருவுக்கு இடஒதுக்கீடு பற்றின புரிதல் கிடையாது. அப்ப அதே மாதிரி தான் இதுலேயும் புரிதல் இல்லை. இல்லை இல்லை அவரே கண்டினியூ பண்ணிட்டோம். ஒருவேளை எப்படி நினச்சிருந்துருக்கலாம், விடுங்க பாசு, வரலாறு சொல்லியிருப்பா, ஏங்க அவர் ஒன்றுமே தெரிலங்க, ஏ எனக்கே தான் தெரியுமா இந்த ஆளுக்கு ஒன்றும் தெரியாதுன்ட்டு, எனக்கே ஒன்று அடி வாங்குறதுக்கு தகுந்த பீஸ் தான், பத்து பொருத்தமும் பக்காவாக பொருந்தது அப்படின்னு சொல்லி தான் நானே நினச்சிருக்கேன், அதனால அதுவே வாங்கிட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி கூட அவர் சொல்லியிருந்திருக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் தான் பெரியார் என்ன பண்ணுறாருனாக்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் நாகப்பட்டினத்தில் அவுரித்திடலில் ஒரு பெரிய மாநாடு. அந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்கிருந்து ஒரு இருபத்தி ஒன்பது பேர், தஞ்சை மாவட்ட திராவிடர் கழக தலைவர் ஐயா ஆறுமுகம் தலைமையில் ஒரு இருபத்தி இருபத்தி ஒன்பது பேர் அங்கிருந்து பேரணியாக புறப்பட்டு வர்றாங்க. இந்த குடியை கெடுக்கும் குலக்கல்வியை கொண்டு வந்த ராஜாஜி ஒழிக, rajagopalachari ஒழிகின்ற ஆர்ப்பாட்டத்தோட குலக்கல்வி சம்பந்தமான புரிதல் ஏற்படுத்திக்கிட்டு அப்படியே சென்னை வரைக்கும் வர்றாங்க. ஒரு பெருங்கூட்டம், ஒரு பெரும் திரளாக ஒரு திரண்டு வருது. அதுக்கப்புறம் அவருடைய ஆட்சிக்கே பெரிய நடுக்கம் எடுத்து போடுது. அதாவது காங்கிரஸ் ஆட்சிக்கே நடுங்கி போகிற அளவுக்கான ஒரு பெரும் கூட்டமாக பெரும் திரளாக வருது. அப்பதான் ஐயா பெரியார் அவர்கள் சொல்றாரு, இது சரிப்பட்டு வராது, நமக்கு இருக்கிற கடைசி ஒரே ஒரு வாய்ப்பு கல்வி மட்டும்தான். இதுலேயும் கையை வச்சாங்கனாக்கா நாம் இது இதற்கு பிறகும் நாம் பொறுமையாக இருப்பது, நான் சட்டத்தை கடைபிடிப்பேன் என்று சொல்லிக்கொண்டு இவர்கள் சட்டத்தை கையில் வைத்துக்கொண்டு வன்முறையை நம் மீது காவல்துறையையும் ஏவுவார்கள் என்றால் இதற்கு பிறகும் சட்டத்துக்குட்பட்ட முறையில் போராட்டம் நடத்து நடத்துவேன் என்று நீங்கள் எதிர்பார்க்க கூடாது. அதனால் தோழர்களே, நான் சொல்லுகிறேன், உங்களது கையில் பெட்ரோலையும் தீப்பெட்டியையும் வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொல்லுகிற பொழுது நான் சொல்லுகிற பொழுது நான் சொல்லுகிற பொழுது என்று நான் சொல்லவில்லை, தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார். கல்வியில கை வச்சானாக்கா ஒரு கையில பெட்ரோலும் ஒரு கையில தீப்பெட்டியை வச்சுக்கிட்டு பெரியார் சொன்னார். யார் சொன்னா? பெரியார் சொன்னார். ஆனால் ஒருபோதும் பெரியார் அந்த வன்முறையை கையில் எடுக்கவில்லை. அதற்கான வாய்ப்புகள் இருந்தும் அதற்கான காரணங்கள் இருந்தும் அவர் ஒருபோதும் அந்த வன்முறையை கையில் எடுக்கவில்லை என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.